ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, வெள்ளை மனதுடன் இருப்பது சரியா தவறா நீங்களே சொல்லுங்கள் அப்படிங்கிறது தாங்க. இது எதுக்காக அப்படின்னா, உண்மையிலேயே வெள்ளை மனசோடு இருந்தோம் அப்படின்னா அது பயன் இல்லாமல் தான் போகுது. இது என்னோடய அனுபவத்தில் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டது. ஆனால் வெள்ளை மனசோடு இருக்கிறது தான் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. அப்படி இருக்கிறது சரியா தப்பா அப்படிங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏன் இன்றைக்கி இந்த டாப்பிக்கை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, நம்ம கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்கணும், குழந்தை மனசு போல் இருக்கணும் அப்படின்னு யாராவது கிட்ட சொல்லுவோம், இல்லைன்னா யாராவது சொல்கிறத நாம் கேட்போம். அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்போம். ஆனால் உண்மையிலேயே அப்படி இருக்கிறவங்கள நம்ம மதிக்கிறோமா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த டாபிக். யாராவது சூதுவாதோடு பேசுகிறாங்க பழகுறாங்க அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோ ஒரு கோபம் வருது, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கொதித்து எழுகிறோம். அதே வந்து வெகுளித்தனமாக இருக்கிறவங்கள பார்த்த உடனே நம்ம போய் அன்பாகவும் பாசமாகவும் அக்கறையாகவும் பழகிறது கிடையாது. நம்மளுக்கே ஒரு இலக்காரன்னு வைங்களேன், இலக்காரமாக தான் தோணுது. ஆனால் சூதுவாதாக இருக்கிறவங்கள பற்றி மட்டும் நம்ம சங்கடப்பட்டுக்கிறோம். வெகுளியாக இருக்கிறவங்கள நாம் ஆதரிக்கிறோமா அப்படிங்கிறது தான் என்னோடய கேள்வி. கள்ளம் கபடம் இல்லாத ஒருத்தர் நம்ம கூட வந்து பழகுனாங்க அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிது. நம்ம இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான்ப்பா நாட்டில் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை பதிவு பண்ணிட்டு போயிடுறோம். ஆனால் அந்த மாதிரி நாம் இருக்கணும்னு நினைக்கிறோமா, இல்லை இருக்கிறவங்களுக்கு மதிப்பு கொடுக்குறோமா அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. எல்லாருமே நம்பர் 1ஆகவும் நம்பர் 2 நம்பர் 3 அதுக்குள்ளேயே இருக்க முடியுமா? அவங்க மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழணுமா? ஏன் வெள்ளை மனசோடையும் பாசத்தோடையும் அன்போடையும் இருக்கிறவங்க இந்த உலகத்தில் வாழக்கூடாதா? ஏன் அந்த மாதிரி இருக்கிறவங்கள நம்ம கேலி செய்கிறோம், பொழைக்க தெரியாதவங்கன்னு கூட சொல்கிறோம். ஆனால் சூதுவாதாக இருக்கிறவங்கள பார்த்து நம்ம பயப்படுறோம். இந்த மாதிரி அன்பாகவும் வெகுளியாகவும் இருக்கிறவங்கள நம்ம ஏன் கேலி செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. இந்த சேனல் ஆரம்பித்ததோட நோக்கமே வந்து சூதுவாதோடு இருக்கிறவங்க மட்டும்தான் வாழணுமா? வெள்ளை மனசோடு இருக்கிறவங்க அவங்க லைஃப்பை அழகாக கொண்டு போகக்கூடாதா அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்தில் வெள்ளை மனசோடு இருக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் மொக்கையாக தான் போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா இந்த உலகத்தில் அன்பை பற்றியோ இல்லை கள்ளங்கபடம் இல்லாத மனசை பற்றியோ பேசுனா அது மொக்கைன்னு தான் எல்லோரும் சொல்கிறாங்க. அதனால தான். ஆனால் அப்படின்னு சொல்கிறவங்க கூட அவங்கக்கிட்ட யாராவது அன்பாக பாசமாக நடந்துக்கிட்டால் அதை கண்டிப்பாக ஏற்றுக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த கள்ளங்கபடம் இல்லாத அன்போ பாசமோ வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு தான் அதை வந்து கள்ளங்கபடம் இல்லாத அந்த அன்பை வந்து கொடுக்கறக்கு தயங்குறாங்க. அது யாராக இருந்தாலுமே சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். போர் அடிச்சிருந்ததுன்னா சாரி, மன்னிச்சுக்குங்க. கள்ளங்கபடம் இல்லாத மனசு, வெள்ளை மனசோட இருக்கிறது சரியா தப்பா அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள். ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரி இருந்ததில் நிறைய கஷ்டங்களை தான் அனுபவிக்க வேண்டி இருக்கிறது. அந்த மாதிரி வெள்ளை மனசோடு இருக்கிறவங்க அவங்களுக்கு நல்ல பேரும் கிடைக்கிறதில்ல, கெட்ட பேர் கண்டிப்பாக கிடைக்கிது. அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அந்த வெள்ளை மனசோடு இருந்தோம் அப்படின்னா தான் அதில் ஒரு ஆத்ம திருப்தியே கிடைக்கிது, ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. உண்மையிலுமே அப்படி இருக்கிறது வெளியுலகத்தில் கொஞ்சம் இதாக இருந்தாலுமே உள்ளுக்குள்ளே இருக்கிற மனசுக்கு அது சந்தோஷத்தை தான் கொடுக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த வெள்ளை மனசும் காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். Okay friends, thank you, bye. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவுடன் நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.